அப்படியே முழங்கால் போட்டு நம்ம தேவனுக்கு நேராக நம்ம கண்களையும் நம்ம இருதயத்தையும் திருப்பவோமாக. நன்றி ராஜா, thank you Lord, thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி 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 ராஜா. ஆண்டவரே, ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்த வந்திருக்கும் ஆண்டவரே. ஆண்டவரே, உமக்கு நன்றி பலி ஏறெடுக்க வந்திருக்கோம் ஆண்டவரே. துதி பலி செலுத்த வந்திருக்கோம் ஆண்டவரே. எங்களையே தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எல்லா வாய்களை திறந்து அவர் நாமத்தை துதிப்போமாக, அவரை ஆராதிப்போமாக. அவர் வல்லமுள்ள கரம் நம்மளோட மத்தியில் இருப்பதாக இந்த ஆராதனை அனுசரிக்கணுமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உகர்ந்த ஆராதனை ஆண்டவரே. அப்பா, உகர்ந்த ஆராதனையா நீ முகர்ந்து கொள்ள என் தேவன் கிருபை செய்யும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, கர்த்தாவே ஆண்டவரே, வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீர் பேசும் ஆண்டவரே. அப்பா, நாணத்தில் குறைவுள்ளவன் என்னிடத்தில் கேட்க கடவான் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அது சம்பூரணமாய் கொடு, நீ கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீங்களா ஆண்டவரே. அதுக்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, குறைவுகள் எங்கே இருக்குதோ ஆண்டவரே, அங்கே நிறைவாய் மாற்றி கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, நிறைவே விரும்புகிற தேவன் ஆண்டவரே. அப்பா, எல்லா குறைவுகளும் ஓடட்டும் ஆண்டவரே. அப்பா, நிறைவானதை எங்கள் தேடி ஆண்டவரே, நீ கர்த்தர் ஆண்டவரே, நீ தக தகர்ப்புறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. நீங்க ஆண்டவரே பெருகவும் நாங்கள் சிறுகவும் நாங்கள் செபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இப்படி உட்காருங்க, நம்ம ஒரு பாடலை பாடலாம். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. நம்ம வேதத்துல வாசிக்கலாம். அக்கினியில் என்ன பண்ணாங்க? ஏழு தரம் புடமிட்டு அந்த அக்கினி உள்ளார போட்டு அவங்க மேல என்ன பண்ணலையா? என்ன வாசனை அடிக்கலையா? கருகுன வாசனை கூட இல்லை. நம்ம இப்போ வீட்டில் சமைச்சிட்டு இருந்தாலும் இவங்க கேஸ் அடுப்பில் சமைச்சிருக்காங்க இல்லை குச்சி அடுப்பில் சமைச்சிருக்காங்களா தெரியும். தெரியுமா தெரியாதா? அதோட ஸ்மெல் என்ன பண்ணோம் நமக்கு தெரியும். ஆனால் அவங்க அக்கினியில் போடும்போது என்ன பண்ணலாம்? கொஞ்சம் கூட ஸ்மெல் இல்லையா, கொஞ்சம் கூட என்ன பண்ணலாம் ஸ்மெல் இல்லையா. அதுபோல் நம்மளுக்கு ஒரு பிரச்சனையால் இருந்தாலும் என் தேவன் அப்படியாப்பட்ட கிருபையை நம்மளை கொடுத்து தூக்குறவராக இருக்கார். அல்லேலூயா.
அக்கினியில் நடந்து வந்தோ, ஆனா சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா.
எங்க தேவன்,
எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ. செங்கடலை நீ பிளந்தீ, செம்மையான பாதை தந்தீ. எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீ.
அந்த
கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீ.
அந்த கோலியாத்து கோஷங்களை
அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீ.
ஒரு நொடியில் இப்ப நீங்க சொல்லலாம்.
எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ.
எங்க
தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீர். பலவித சோதனையா புறமிடப்பட்டோமையா, பொன்னாக மாற்றிவிட்டீ, புது இருதயம் தந்து விட்டீ. எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீ.
நல்லா கரங்களை தட்டி.
எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ.
ஆமா,
எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ. வருடங்கள் நாளும்
காலமெல்லாம்
உம் கிருபையால் கடந்தோம், இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமையினை காண்போம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம். எங்கள் ஆயுள் உள்ளவரை இயேசு நாமத்தை உயர்த்திடுவோம்.
ஆயுள் உள்ளவரை
எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ.
எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ.
எங்க
தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ.
அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்காச்சும் சோதனை இல்லாத இருக்குதா? ஆ, எல்லாத்துக்குமே எல்லாத்தையுமே சோதனை இருக்குது. சரியா? அந்த சோதனை ஜெயித்து வருவதுதான் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. அப்ப என்ன பண்ணுனா, செங்கடலை பிளந்து என்ன பண்ண, செம்மையான பாதையில நடத்தினாராம்.
அல்லேலூயா.
எப்படிங்க சொல்லுங்க? இந்த இப்ப தரையை பொளந்தா கூட இது என்ன பண்ணும், தூசுருமா வராதா? வரும்ல, காலில் ஒட்டுல்ல. ஆனா நம் தேவன் என்ன பண்ணா, செங்கடலை பிளந்து அந்த தண்ணீர் வந்து மதில் சுவரா நின்னுச்சான். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆ உங்கள்கிட்ட போய் சொன்ன பாரு, மதில் செவுரா நின்னுச்சான். தண்ணி என்னைக்காச்சும் மதில் செவுரா நிக்குமா?
அல்லேலூயா.
தெற்கத்தை வெள்ளத்தை போல உன் சிறையிருப்பை திருப்புவேன்னு சொல்றாரு. வெள்ளத்தை யாராச்சும் திருப்ப முடியுமா? ஆ, என்னங்க சும்மா அந்த காவா இந்த இதுல நான் நடுவுல என்ன பண்ண, தண்ணி திருப்புறதுக்குள்ள அங்கேயும் இங்கேயும் உடஞ்சி ஓடுது. ஆனா தெற்கத்தை வெள்ளத்தை திருப்பது போல உன் சிறையிருப்பை மாற்றுகிற கர்த்தர்.
என்னோடு இருக்கிறார்.
யாரோட இருக்கா? என்னோட இருக்கா? நான் கரங்களை தட்டுவேன். யாரோட கூட? என்னோட இருக்கா. செங்கடலை நீ பிளந்து
செம்மையான பாதை தந்தீ, எரிகோவின் கோட்டைகளை உம் யோசனையால் தகர்த்தீ. அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீ. அந்த கோலியாத்தின் கோஷங்களை ஒரு நொடியில் வென்று விட்டீ.
இப்ப உற்சாகமா
எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ.
பலவித
சோதனையா புடமிடப்பட்டோம் ஐயா, பொன்னாக மாறிவிட்டீ, புது இருதயம் தந்து விட்டீ.
உங்க தலையே
எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டீ. எங்கள் தேவனே, எங்கள் ராஜானே, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ, எங்கள் தேவனே, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் கண்மலையும் நீ.
ஆமாண்டவர், எங்க கண்மலை நீரே, எங்க அரணும் நீரே, எங்க கோட்டையும் நீரே. அந்த கோலியாஷின் கோஷங்களை ஒரு நொடியில வென்றுட்டீங்க, அதுக்காக உமக்கு நன்றி. ஆனா இப்பொழுது நாங்க உங்க இடத்துல பா ஆண்டவரே தகன பலியாய் ஒப்பு கொடுக்கிறோம், பலி செலுத்த வந்திருக்கோம் ஆண்டவரே. Thank you Jesus.